வந்தே பாரதம். குண்டும் குழியுமான சாலை 68 வயது முதியவரின் உயிரை பறித்தது. பறித்து, அது தமிழ் தப்பா? மாலை மலர்லேயும் தமிழ் தப்பு. பறித்தது விட்டாங்க. மோட்டார் சைக்கிள் சென்றபோது பள்ளத்தில் தவறி விழுந்தார். இப்போ என்ன பண்ணணும்னா, அதை யார் கார்பரேஷன் இன்ஜினியரோ, மடிப்பாக்கத்துக்கு யார் சாலை சம்மந்தப்பட்டவரோ அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும். அவர் மேலே நடவடிக்கை எடுத்தால் தான் அடுத்தாப்பில் இருக்கவன் பயப்படுவான். ஆனால் நம்ம போலீஸ் அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அவங்க பாட்டில் இது ஜாலியாக ரைட் செத்துட்டாராப்பா பார்த்துக்கலாம் அப்படின்றவாங்க. அவருக்கு வந்து 1 கோடி இழப்பீடு கேட்டு கேஸ் போடணும் மாநகராட்சி மேலேயே. அது ஏன்னா மடிப்பாக்கம் மாநகராட்சியில் வந்ததுன்னா 1 கோடி இழப்பு, எங்கே இருந்தாலும் நகராட்சியாக எதாக இருந்தாலும் 1 கோடி இழப்பு கேட்டு வழக்கு தாக்கல் செய்யணும் இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க. இந்த குண்டும் குழியுமான சாலைகள் இது எதனால் எப்படி சீரமைக்கிறது, எதனால் இப்படி கேவலமாக இருக்குங்கிறதுக்கு ஒரு பொதுநல வழக்கு போட்டிருக்கேன். 2019 அக்டோபர்லேருந்து அது அப்படியே தூங்கிக்கிட்டு இருக்குது மெட்ராஸ் ஹைகோர்ட்டில். அதே மாதிரி மழைநீர் வடிகால் கால்வாய் இது சரியாக மூடு, இது மழைநீர் வடிகால் கால்வாய் வருது. இதில் மழைநீர் வடிகால் கால்வாய் சரியாக மூடலை அப்படின்ட்டு. அதனால் மழைநீர் வடிகால் கால்வாயும் கண்டுக்க மாட்டாங்க, குண்டு குழி சாலையும் கண்டுக்க மாட்டாங்க. யாராவது 1 கோடி இழப்பீடு கொடு, 2 கோடி இழப்பீடு போட்டுன்னு வழக்கு போட்டால் தான் அந்த அதிகாரிகளுக்கு கொஞ்சம் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் பயம் வரும், சொரணை இருக்கும். இல்லைன்னா இப்படி தான் தூங்கிக்கிட்டு பாருங்கள். ஹைகோர்ட்டு தூங்குது பாருங்கள், அதை விட கேவலம் வேறு ஒன்றும் கிடையாது. 2 வழக்கை வச்சுக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருக்கானுங்க. போகும்போது என்னத்தை கொண்டு போகிறானுங்கன்னு தெரியல எனக்கு. ஜெய்ஹிந்த்.